அனைவருக்கும் வணக்கம். TNPSC கட்டாய தமிழ் மொழி தகுதி தேர்வு கொஸ்டின் ஆன்சர் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, விடா வகைகளை விடை வகைகளை பொறுத்துக. சுட்டு கூறுவது அப்படின்னா சுட்டு விடை, மறுத்து கூறுவது அப்படின்னா மறு மறைவிடை, இனமாக கூறுவது இனமாக கூறுவது அப்படின்னா இனமொழி விடை, உடன்பாட்டு கூறுவது அப்படின்னா நேர்விடை. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. நாலு மூணு ரெண்டு ஒன்று. நெக்ஸ்ட்டு, ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிந்து பொருத்தமற்றதை தேர்ந்தெடுக தேர்ந்தெடுத்து எழுதுக. ஆப்ஷன் இ காமர்ஸ் மின்னணு மையம், இ காமர்ஸ் மின்னணு அமையம். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லை தெரிவு செய்க. நாயு அப்படின்னா நாவாய். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். நாயு அப்படின்னா நாவாய். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். ஊர் பெயரின் மறு உவை எழுதுக. கும்பகோணம் அப்படின்னா குடந்தை. ஆப்ஷன் டி தான் கரெக்டு, குடந்தை. கும்பகோணம் அப்படின்னா குடந்தை. நெக்ஸ்ட்டு, ஊர் பெயரின் மறு உவை அறிந்து பொருந்தாத இணையை கண்டறிக. புதுக்கோட்டை அப்படின்னா புதுமை. ஆப்ஷன் பி புதுக்கோட்டை அப்படின்னா புதுமை. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஊர் பெயர்களின் மறு உவை பொருத்துக. கோயமுத்தூர் அப்படின்னா கோவை, நாகப்பட்டினம் நாகை, புதுச்சேரி புதுவை, புதுக்கோட்டை புதுகை. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. மூணு ஒன்று நாலு ரெண்டு. நெக்ஸ்ட், சரியான நிறுத்தற்குறி தொடரை காண்க. ஆ எவ்வளவு பெரிய கரடி, கரடிக்கு மரம் ஏறத் தெரியுமா? கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்ட். நெக்ஸ்ட், நிறுத்தற்குறிகளை அறிதல். நிறுத்தற்குறிகளை எது சரியானது? மீனை ஏன் இப்படி தூண்டிலை இழ இழுக்கிறாய் இழுக்கிறாய் கொஸ்டின் ஆன்சர் மீனை ஏன் இப்படி தூண்டிலை இழுக்கிறாய்? ஆப்ஷன் பி தான் கரெக்ட். நெக்ஸ்ட், சரியான எழுத்து வழக்கு தொடரை கண்டறிக. வாடை காற்று வீசியது. ஆப்ஷன் டி வாடை காற்று வீசியது. நெக்ஸ்ட், பேச்சு வழக்கை தொடரை காண்க. பேச்சு வழக்கு தொடரை காண்க. எங்கடா போற? ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். எங்கடா போற. எந்த இரண்டு சொற்களை இணைத்தால் கீழ்காண்ட புதிய சொல் கிடைக்கும்? பாடறிந்து அப்படின்னா பாடு கூட்டல் அறிந்து. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. சொற்களை இணைத்து புதிய சொல்லை உருவாக்குக. வெளி நூல் மலை மாலை கூழ். வெளி நூல் மாலை கூழ். ஆப்ஷன் நூல்வெளி. ஆப்ஷன் பி தான் கரெக்டு, நூல்வெளி. நெக்ஸ்ட், பின்வரும் விடை வகையினை சுட்டுக. கடைத்தெரு எங்குள்ளது என்ற வினாவிற்கு வலப்பக்கத்தில் உள்ளது என கூறல் சுட்டு விடை. ஆப்ஷன் சி தான் கரெக்டு, சுட்டு விடை. கண்மணி நாளை பாடம் படித்தாள். பொருத்தமான காலம் அமையுமாறு திருத்தி எழுதுகோள். கண்மணி நாளை பாடம் படிப்பாள். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. கண்மணி நாளை பாடம் படிப்பாள். நெக்ஸ்ட், சரியான வினைச்சொல்லை தேர்ந்தெடு. பகுபத உறுப்புகள் டேஸ் வகைப்படும். எத்தனை வகைப்படும்? பகுபத உறுப்புகள் எத்தனை வகைப்படும்? ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். நெக்ஸ்ட், சரியான வினைச்சொல்லை இட்டு நிரப்புக. நெல்லையப்பர் கோவில் டேஸ் உள்ளது. எங்கு உள்ளது? ஆப்ஷன் சி எங்கு உள்ளது. சரியான இணைப்புச் சொல்லால் நிரப்புக. அதிக அளவில் மரங்கள் வளர்ப்போம். டேஸ் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. ஏனெனில். ஆப்ஷன் டி ஏனெனில். ஆப்ஷன் டி தான் கரெக்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணைப்புச் சொல்லை தெரிவு செய்தல். சாலைகள் தோன்றிய பிறகே சாலை விதிகள் தோன்றியிருக்கும். டேஸ் இலக்கியம் தோன்றிய பிறகே அதற்குரிய இலக்கண விதிகள் தோன்றியிருக்க வேண்டும். அதுபோல. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, அதுபோல. நெக்ஸ்ட், சரியான இணைப்புச் சொல். பள்ளிக்கு கோயில் என்ற பெயர் வைத்தார் பாரதியார். ஏன் இப்படி பெயர் வைத்தார்? டேஸ் கல்வி கூடங்களில் தான் குழந்தைகள் எதிர்காலம் நிர்ணயிக்கப்படுகிறது. சரியான இணைப்புச் சொல்லை தேர்வு செய்க. ஏனெனில். ஆப்ஷன் டி ஏனெனில். அடைப்புக்குள் உள்ள குலை வகை குறித்த சொல்லை தகுந்த வாக்கியத்துடன் பொருத்துக. அலகு அப்படின்னா நெல் தினை கதிர். ஆப்ஷன் டி தான் கரெக்ட். பொருத்தமான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. இலக்கிய மன்ற விழாவில் முகிலன் சிறப்பாக டேஸ் ஆற்றினார். உரை ஆற்றினார். உரை ஆற்றினார். ஆப்ஷன் சி தான் கரெக்ட், உரை. நெக்ஸ்ட், பின்வரும் சொல்லுக்கு இருபொருள் தரும் சொற்களை தெரிவு செய்க. ஆறு அப்படின்னா என் நீர்நிலை. ஆப்ஷன் பி ஆறு அப்படின்னா என் நீர்நிலை. நெக்ஸ்ட், இருபொருள் தருக. துய்ப்பது கற்றல் தருதல். ஆப்ஷன் சி கற்றல் தருதல். இருபொருள் தருக. கல் இருபொருள் தருக. கற்றல் அப்படின்னா இயற்கையாக கிடைக்கும் திடப்பொருள். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட், இயற்கையாக கிடைக்கும் திடப்பொருள். குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு. விடு வீடு அப்படின்னா விடு அப்படின்னா அறிக்கை விடுதல், வீடு அப்படின்னா மர வீடு. ஆப்ஷன் சி தான் கரெக்டு.
நெக்ஸ்ட், குறில் சொல்லை நெடில் சொல்லாக மாற்றி பொருள் வேறுபாடு வருமாறு ஒரே தொடரில் அமைத்து எழுதுக. சிலை அப்படின்னா சிலை சீலை. சிலையை திரைச்சீலையால் மறைத்திருக்கிறார்கள். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். கூற்று காரணம் சரியா தவறா? கூற்று வெண்பாவால் எழுதப்பட்ட நூல் முத்தொள்ளாயிரம். காரணம் மூவாயிரம் பாடல்களை கொண்டதால் அவ்வாறு அழைக்கப்படுகிறது. கூற்று சரி, காரணம் தவறு. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். நெக்ஸ்ட், சரியான கூற்றினை தெரிவு செய்க. ஆ என்பதன் எதிர்மறை இடைநிலை. வீட்டிற்கோர் புத்தக சாலை என்பது அண்ணாவின் மேடை பேச்சு. வில்லுப்பாட்டு ஓர் இலக்கிய வடிவம். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. ஆ இ சரி, ஆ தவறு. ஆ சரி, ஆ தவறு, இ சரி. நெக்ஸ்ட், ஈக்குவல்ட்டி இச்சொல்லுக்கு ஏற்ற சரியான தமிழ் சொல்லை தேர்க. சமத்துவம். ஈக்குவல்ட்டி அப்படின்னா சமத்துவம். ஆப்ஷன் டி தான் கரெக்ட். கலைச்சொற்களை அறிதல். கண்ணியம் அப்படின்னா டிக்னிட்டி. வாய்மை அப்படின்னா சென்சிரிட்டி. உபதேசம் அப்படின்னா ப்ரீ ப்ரீச்சிங் ப்ரீச்சிங். கொள்கை அப்படின்னா டாக்ட்ரைன் டாக்ட்ரைன். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. மூணு நாலு ரெண்டு ஒன்று. கலைச்சொற்களை அறிதல். டெரனட் சூறாவளி. டெரனோடு அப்படின்னா சூறாவளி. டெரனோடு அப்படின்னா சூறாவளி. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. இயற்கை வங்கக்கூழ் ஆட்ட அடிக்கோட்டை சொல்லின் பொருள். ஆப்ஷன் டி காற்று. நெக்ஸ்ட், சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் எந்த பாவில் அமைந்துள்ளது? அகப்பா அகவற்பா. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. சரியான இணையை தேர்ந்தெடு. இடைக்காடரின் பாடலை இகழ்ந்தவர் டேஸ் மன்னன். இடைக்காடரிடம் அன்பு வைத்தவர் இறைவன். ஆப்ஷன் டி தான் கரெக்ட். மன்னன் இறைவன். சரியான கூட்டுப்பெயரை தெரிவு செய்க. மக்கள் கூட்டம். ஆப்ஷன் ஏ மக்கள் கூட்டம். சரியான கூட்டுப்பெயரை தேர்க. ஆடு மந்தை. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. ஆடு அப்படின்னா மந்தை. சொற்களின் கூட்டுப்பெயரை தெரிவு செய்க. எறும்புகள் அப்படின்னா சாறை சாறையாக. ஆப்ஷன் பி சாறை சாறையாக. சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. கபிலன் வேலை செய்ததால் களைப்பாக இருக்கிறார். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. கபிலன் வேலை செய்ததால் களைப்பாக இருக்கிறார். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். சரியான தொடர் எது கண்டறிந்து எழுதுக. கதிரவன் காலையில் உதித்தது மாலையில் மறையும். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நெக்ஸ்ட், சரியான தொடர் எது என்பதை கண்டறிந்து எழுதுக. சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடரை தேர்ந்தெடுக்க. ஒரு நாள் பகலவன் பள்ளிக்கு நடந்து வந்தான். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. கீழ்காணும் தொடரில் உள்ள பிழைகளை திருத்தி எழுதுக. அது நகரத்திற்கு செல்லும் சாலை. அது நகரத்திற்கும் செல்லும் சாலை. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். நெக்ஸ்ட், கீழ்காணும் தொடரில் உள்ள பிழைகளை திருத்தி எழுதுக. அது இல்லாத இடத்தில் எதுவும் நடக்காது. அஃது இல்லாத இடத்தில் எதுவும் நடக்காது. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். நீக்கான் என்ற சொல்லின் பொருள் நாவாய் ஓட்டுபவன். நீக்கான் அப்படின்னா நாவாய் ஓட்டுபவன். வங்கம் என்னும் சொல்லின் பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. வங்கம் அப்படின்னா கப்பல். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. சொல்லையும் பொருளையும் பொருத்துக. திங்கள் அப்படின்னா நிலவு, அலர் அப்படின்னா மலர்தல், மேர் அப்படின்னா இமயமலை, அலி அப்படின்னா கருணை. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. மூணு நாலு ஒன்று ரெண்டு. ஒருமை பன்மை பிழையை நீக்குக. யானை படையும் குதிரைப்படையும் சென்றன. யானைப்படையும் குதிரைப்படையும் சென்றன. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? தமிழர்கள் உணவு பரிமாறும் முறை முறையை நன்கு அறிந்தனர். ஆப்ஷன் ஏ தமிழர்கள் உணவு பரிமாறும் முறையை நன்கு அறிந்தனர். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். பின்வரும் தொடரில் உள்ள பிழையை திருத்தி எழுதுக. பகைவர் நீவர் அல்லர். பகைவர் நீவர் அல்லீர். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். பின்வரும் பத்தினை படித்து வினாக்களுக்கு விடையளி. திருநெல்வேலி பகுதி வளம் செழிக்கச் செய்யும் ஆறு தாமிரபரணி ஆகும். இதனை தண்பொருநை நதி என்று முன்னர் அழைத்தனர். இது பச்சையாறு, மணிமுத்தாறு, சிற்றாறு, காரையாறு, சேர்வலாறு, கடனா கடநதி என்று பல கிளை ஆறுகளாக பிரித்து பிரிந்து திருநெல்வேலி நீர் வளமிக்க மாவட்டமாக செய்கிறது. திருநெல்வேலி மாவட்ட பொருளாதாரத்தில் முதன்மையான பங்கு வகிப்பது உழவு தொழில். தாமிரபரணி ஆற்றின் மூலம் இங்கு உழவு தொழில் நடைபெறுகின்றது. இங்கு குளத்து பாசனமும் கிணற்று பாசனமும் கூட பயன்பாட்டில் உள்ளன. இரு பருவங்களில் நெல் பயிரிடப்படுகின்றது. மானாவாரி பயிர்களை சிறு தானியங்கள், எண்ணெய் வித்துக்கள், காய்கனிகள், பருத்தி பயிர் வகைகள் போன்றன பயிரிடப்படுகின்றன. இங்கு விளையும் வாழைத்தார்கள் தமிழ்நாடு மட்டுமின்றி கர்நாடகா, கேரளா போன்ற பிற மாநிலங்களுக்கும் அனுப்பப்படுகின்றன. நெல்லிக்காய் உற்பத்தியில் தமிழகத்தில் நெல்லை மாவட்டமே முதலிடம் வகிக்கின்றது. திருநெல்வேலி மாவட்ட பொருளாதாரத்தில் முதன்மை பங்கு வகிக்கும் தொழில் அப்படின்னா உழவு தொழில். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நெல்லிக்காய் உற்பத்தியில் தமிழகத்தில் முதலிடம் பெறும் மாவட்டம் Tirunelveli. Option C Tirunelveli. Next, தாமிரபரணி ஆறு முன்னர் எவ்வாறு அழைக்கப்பட்டது? தண்பொருநை. தண்பொருநை. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். திருநெல்வேலியின் மறு பெயர் நெல்லை. Option D Nellai. Thamirabarani ஆற்றின் கிளை ஆறுகள் ஒன்று சேர்வலாறு. சேர்வலாறு. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். நிலத்தினிடை. நிலத்தினிடையை இன்னும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நிலத்தின் கூட்டல் இடையே. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. அருந்துணை என்பதனை பிரித்து எழுதுதல் அருமை கூட்டல் துணை. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. அருந்துணை அப்படின்னா. நெக்ஸ்ட், இடம் கூட்டல் எங்கும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் இடமெங்கும். ஆப்ஷன் சி இடமெங்கும். எளிது என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் அரிது. எளிது அப்படின்னா அரிது. எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுக. காய் என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் கனி. காய் அப்படின்னா கனி. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுதல். அணுகு அப்படின்னா விலகு. ஆப்ஷன் டி தான் கரெக்டு, விலகு. பொருந்தாத சொல்லை கண்டறிக. Ilangai. Option C Ilangai. Next, பொருந்தாத சொல்லை கண்டறிக. நீவர் அல்லர். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. விகார புணர்ச்சி இல்லாத சொல்லை கண்டறிக. வாழை மரம். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. பின்வரும் வாக்கியங்களுள்ள சந்தி பிழையற்ற வாக்கியத்தை கண்டறிக. மெய்கீர்த்திகள் புலவர்களால் எழுதப்பட்ட கல்ல கல் தச்சர்களால் கல்லில் பொறிக்கப்பட்டவை. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், சந்தி பிழையற்ற வாக்கியங்களை கண்டறிக. ஒன்று மற்றும் நாலு தான் கரெக்டு. கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. கைப்பொருள் தன்னின் மெய்ப்பொருள் கல்வி. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. ஒன்று மற்றும் நாலு. சந்தி பிழையை நீக்குக. பிழையற்ற தொடரை தேர்வு செய்க. ஆசிய யானைகளின் யான் யான் சாரி ஆசிய யானைகளின் ஆண் யானைக்கு தந்தம் உண்டு. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக. சென்டென்ஸ் அப்படின்னா சொற்றொடர். சொற்றொடர். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். சென்டென்ஸ். ஆங்கில சொல்லுக்கு பொருந்தாத தமிழ் சொல்லை அறிக. இதழியல் அப்படின்னா மேக்கன்ஸ். இதழியல் அப்படின்னா மேக்கன்ஸ். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எடுத்து எழுதுக. டிஜிட்டல் ரிலிவேஷன். டிஜிட்டல் ரிலிவேஷன் மின்னணு புரட்சி. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, மின்னணு புரட்சி. ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை எழுதுக. ஆறு நதி. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தெரிவு செய்க. விடு வீடு. கைவிடுதல் தங்கும் இடம். நெக்ஸ்ட், ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. பழந்தமிழர்கள் டேஸ் வழியாக போர் செய்யும் டேஸ் போன்ற கூர்ந்த மதிப்புடையவர்கள். அறம் அறம். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. ஒரு பொருள் தரும் பல சொற்கள். நாவாய், வங்கம், தோணி, களம் ஆகிய சொற்களை எதனை குறிக்கும்? பல வகையான கடற்கலன்கள். ஒரு பொருள் தரும் இரு சொற்களை தருக. வெய்வோன் அப்படின்னா பகல்வன், சூரியன். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. துளிர், முறி, குருத்து, கொழுந்தாடை ஆகிய சொற்களை தாவரத்தின் எப்பகுதியை குறிக்கும்? நுனிப்பகுதி. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வரும் வினைமுற்றின் வேர்ச்சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. பார்த்தான் அப்படின்னா பார், பார்த்தான் அப்படின்னா பார். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. கீழ்காண்றவற்றில் சரியான வேர்ச்சொல்லை இணையாக கண்டறி. நட நடக்கிறது. ஆப்ஷன் ஏ நடை நடக்கிறது. வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. அறிஞர் அப்படின்னா அறி, அறிஞர் அப்படின்னா அறி. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. வேர்ச்சொல்லின் வினையெழ பெயரை காண்க. கொடு அப்படின்னா கொடுத்தோர். ஆப்ஷன் பி கொடு அப்படின்னா கொடுத்தோர். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நெக்ஸ்ட், கொடுக்கப்பட்டுள்ள தொழில் பெயரில் இருந்து வேர்ச்சொல்லை கண்டறிந்து எழுதுக. படித்தல் அப்படின்னா படி, படித்தல் படி. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. அகர வரிசைப்படுத்துக. மலை மேகலை, மலை மேகலை மயில் மலை மோதல். ஆப்ஷன் டி தான் கரெக்ட். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். தேனி ஓணான் கிளி மாணவன் ஆசிரியர், ஆசிரியர் ஓணான் கிளி தேனி மாணவன். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின், அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். பக்கம் வண்டு சங்கு கங்கை மங்கை, கங்கை சங்கு பக்கம் மங்கை வண்டு. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நெக்ஸ்ட், சொற்களை ஒழுங்குபடுத்துக. யானைகள் பொதுவாக மனிதர்களை தாக்குவது இல்லை. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. யானைகள் பொதுவாக மனிதர்களை தாக்குவது இல்லை. அதுக்கப்புறம் முறை மாறியுள்ள சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குக. மூளையிலை வினை விளையும், மூளையிலை விளையும் தெரியும் பயிர், முளையிலை விளையும் தெரியும் பயிர், விளையில் விளையும் பயிர் முளையிலை தெரியும், முளையிலை தெரியும். ஆப்ஷன் டி தான் கரெக்ட். நெக்ஸ்ட், வாட்ஸ்அப் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் தருக. புலனம். Option B sorry option C புலனம். வாட்ஸ்அப் அப்படின்னா புலனம். இரு வினைகளில் வேறுபாடு அறிக. முதலாளி தொழிலாளி, முதலாளி பணித்தார், தொழிலாளி பணிந்தார். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். நெக்ஸ்ட், விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்கவும். வீரமாமுனிவர் பதினேழாம் நூற்றாண்டில் படைத்த பெருங்காப்பியம் தேம்பாவணி. வீரமாமுனிவர் பதினேழாம் நூற்றாண்டில் படைத்த பெருங்காப்பியம் யாது? ஆப்ஷன் டி தான் கரெக்டு. நெக்ஸ்ட், விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. டாக்டர் அப்துல் கலாம் இந்திய ஏவுகணை நாயகன் என்று போற்றப்படுகிறார். இந்திய ஏவுகணை நாயகன் யார் அப்படிங்கிறது தான் கரெக்ட். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். பிறவினை வாக்கியத்தை தேர்ந்தெடு தேர்ந்தெழுதுக. அப்துல் நேற்று வரவித்தான். ஆப்ஷன் டி தான் கரெக்ட். தன்வினை தொடரை கண்டறிக. வள்ளி மாலை தொடுத்தாள். ஆப்ஷன் ஏ வள்ளி மாலை தொடுத்தாள். செய்பாட்டு வினை தொடரை காண்க. பாட்டு அவளால் பாடப்பட்டது. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. ஆகாய தாமரை உவ உவமை கூறும் பொருளை கூறு. இல்லாத ஒன்று. ஆப்ஷன் சி இல்லாத ஒன்று. புலி என்பதன் சரியான சொல்லை தேர்வு செய்க. புலி அப்படின்னா வேங்கை. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. உவமையால் விளக்கப் பெறும் பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுதல். எடுப்பார் கைப்பிள்ளை உவமை கூறும் பொருள் தெளிக. சொல்பவர் பேச்சை கேட்டு நடப்பவர். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. நெக்ஸ்ட் கலைச்சொல்லை பொருத்துக. டாக்டரேட்டட் அப்படின்னா முனைவர் பட்டம், கான்ஃபிடன்ஸ் அப்படின்னா நம்பிக்கை, யூனிவர்சிட்டி பல்கலகம், அக்ரிமெண்ட் ஒப்பந்தம். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. மூணு நாலு ஒன்று ரெண்டு. நீ நீப்பவனத்தை நீத்து அடிக்கோடு அடிக்கோடிட்ட சொல்லின் பொருளை காண்க. கடபவனம். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. கடம் கடம் பவனம். நெக்ஸ்ட் கலைச்சொல் அறிக. பாசன தொழில்நுட்பம் irrigation technology irrigation technology option A தான் கரெக்ட். நெக்ஸ்ட் விடை விடை வகையை கண்டறிதல். நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கிறது என்று கூறுவது உற்றது உரைத்தல் விடை. ஆப்ஷன் டி தான் கரெக்ட். பொருத்தமில்லாத விடையை கண்டறிக. வினா எதிர் வினாதல் விடை. இது செய்யேன் செய்யேன் இது செய்யேன். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். Thank you.